நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற பரம தகப்பனின் பிள்ளைகளாகிய உங்கள் அனைவருக்கும் நம் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். கர்னல் இங்கர்சால் என்ற ஒரு பெரிய நாத்திகவாதி கடவுளே இல்லை என்று சொல்லி அநேக புத்தகங்களை எழுதியுள்ளார். அது மாத்திரமல்ல, அநேக கிறிஸ்துவ ஊழியர்களை தர்க்கத்திற்கு அழைப்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. ஒரு முறை அந்த நாத்திகவாதி நடத்திய புத்திசாலிகளின் பாசறைக்கு தேவ ஊழியரான ஹென்றி வார்டு சென்றிருந்தார். தன்னுடைய நாத்திகவாத கூட்டத்திற்கு அந்த போதகர் வந்திருப்பதை பார்த்ததும் கர்னலுக்கு இன்னும் உற்சாகம் வந்துவிட்டது. கடவுள் இல்லை என்பதற்கு தன்னுடைய வாதத்தை அடுக்கடுக்காக அடுக்கி திறம்பட பேசினார். கடவுள் இருப்பதை நிரூபிக்க முடியாது, கடவுள் என்பதே ஒரு பெரிய தத்துவம் என்று பல உதாரணங்கள் கதைகள் மூலமாக விளக்கி சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் போதகரோ ஒன்றும் பேசாமல் அமைதியாய் உட்கார்ந்திருந்தார். கூட்டத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் போதகர் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கும்படி கேட்டார்கள். அதற்கு அந்த போதகர் எழுந்து, நான் இந்த கூட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கும் போது ஒரு சம்பவம் நடந்தது. நான் ஒரு முக்கிய சாலை வழியாக வந்து கொண்டிருந்தேன். அங்கே இரண்டு கால்களும் ஊனமான ஒரு மனுஷன் தன் கையில் இடுக்கிலே இரண்டு ஊன்றுகோள்களை வைத்து கஷ்டப்பட்டு அந்த ரோட்டை கடக்க முயற்சித்தான். அந்த ரோடு பள்ளமாக இருந்தது, சேரும் சகதியுமாகவும் இருந்தது. அப்பொழுது எங்கிருந்தோ வந்த ஒரு முரடன் ஓடி வந்து, உனக்கு ஏன் இந்த ஊன்றுகோல் என்று சொல்லி அந்த முடவனுடைய இரண்டு கோல்களையும் பிடுங்கி கொண்டு ஓட ஆரம்பித்தான். பாவம் அந்த முடவன் அந்த சேறு சகதியில் விழுந்து பரிதாபமாய் அழுது கொண்டிருந்தான். அந்த கூக்குரல் இன்னும் என் காதில் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று கூறினார்.
உடனே அந்த நாத்திகவாதி கோபத்துடன், அந்த முரடன் சுத்த அயோக்கிய பயலாக இருக்க வேண்டும், ஈவு இரக்கமில்லாத அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும் என்று கூறினார். ஜனங்களும் யார் அவன் என்று கேட்டனர். போதகர் உணர்ச்சி வசத்துடன் அங்கிருந்த மக்களை பார்த்து, நான் ஒரு உண்மையை சொல்லுகிறேன். மனிதனுடைய ஆத்மாக்கள் ஊனமடைந்திருக்கிறது. அவன் எப்படியாவது கடவுள் பக்தி என்ற ஊன்றுகோலை ஊன்றி எழும்ப முயற்சிக்கிறான். ஆனால் எனது அருமை நாத்திகவாதிகளான கர்னல் போன்றவர்களோ தேவபக்தி என்ற ஊன்றுகோள்களை பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் மனித ஆத்மா நம்பிக்கை இல்லாமல் தவிக்கிறது. மனித ஆத்மாக்குள்ளே இருக்கும் கிறிஸ்துவத்தை பிடுங்குவதுதான் உங்கள் தொழிலானால் அதை மனம் நிறைந்த அளவுக்கு செய்யுங்கள். மரத்தை வளர்ப்பது கடினம், நீங்களோ அதை வெட்டி வீழ்த்துகிறீர்கள் என்றார். அவர் பேசி முடித்தவுடன் பெரும் அமைதி நிலவிற்று. இந்த நாட்களிலும் தேவையற்ற புத்தகங்களை படித்து தேவன் இல்லை என்கிற எண்ணம் வாலிபர் பலருக்கு உருவாகியிருக்கிறது. அவர்கள் தேவையுள்ள புத்தகமாகிய வேதத்தை விட்டுவிட்டு தேவையற்ற குப்பையும் ஒன்றுக்கும் உதவாததுமாகிய தத்துவங்களை ஏற்றுக்கொண்டு தங்களுக்குள்ளே கேடு விளைவிக்கும் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். மனிதன் படைக்கும் போதே அவனுடைய இருதயத்தில் தேவனை தேடும்படியான இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவன் தேவன் இல்லை என்று சொல்லும்போது அந்த இடம் வெற்றிடமாக மாறிவிடுகிறது. வெற்றிடமாக உள்ள அந்த இடத்தில் வேறு எதை வைத்தாலும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. உண்மையான தேவனை அவன் கண்டுபிடிக்கும் வரை அவனது இருதயத்தில் வெற்றிடமே காணப்படும். அதை அவன் நிரப்புவதற்காக எங்கெங்கோ தேவனை தேடி அலைகிறான். இருக்கிற இடம் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே என்று பண்டைய புலவன் பாடி வைத்தது ஞாபகம் வருகிறது. ஆம், அவர் இருக்கும் இடம் நம் இருதயமே. அதில் அவரை அழையாதபடி எல்லா இடங்களையும் நோக்கி எங்கெங்கோ சென்று தவம் இருந்து அந்த தெய்வத்தை தன்னுடைய வெற்றிடமாகிய இருதயத்தில் வைக்கும்படி தேடிக்கொண்டிருக்கிறான். உண்மையான தெய்வம் அவர்கள் தேடி செல்லும் இடங்களில் அல்ல என்ற உண்மையை அந்த மனிதன் அறிந்து கொள்வது மிகவும் கடினமானதொன்றாகும். மனிதனை தேடி வந்த தெய்வம் ஒருவர் உண்டு என்பதை அவன் அறிந்தானால் எத்தனை நலமாயிருக்கும். மற்ற தெய்வங்களை தேடி அவன் ஒவ்வொரு இடமாக செல்கிறான். ஆனால் நம்மை தேடி வந்த தெய்வம் ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நாம் இருக்கிற இடத்தை தேடி வந்து நம்மை வெளிப்படுத்த சித்தம் கொண்டு இப்பொழுதும் நீங்கள் கே பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்த சித்தம் கொண்டிருக்கிறாரே. நீங்கள் அவரை தேடி போகவில்லை, அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும்போது அவர் உங்களுக்குள்ளே வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி வெறுமையாக இருக்கிற காலி இடத்தை நிரப்பி உங்களை அற்புதமாக நடத்துவார். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்று தம் இருதய கதவை தட்டி கொண்டிருக்கும் தேவனுக்கு நம் இருதய கதவுகளை திறப்போமா? நாம் திறக்கும் பட்சத்தில் அவர் உள்ளே பிரவேசித்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இதோ இன்றும் கர்த்தாவே, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு அவன் தன்னையே ஏமாற்றிக் கொண்டாலும் இருதயத்தில் வாசம் செய்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதையும் அவரே இதயத்தின் வெற்றிடத்தை நிரப்ப வல்லவர் என்பதையும் அறிந்து கொள்ள கிருபை பாராட்டும். எங்களை தேடி வந்த தெய்வமும் நாங்கள் அவரை அறியாத போது அவர் எங்களை தேடி வந்து எங்களை தெரிந்து கொண்டு எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் யாராவது இன்னும் உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் வாசலண்டை நின்று தட்டும் உம்முடைய சத்தத்தை கேட்டு தங்கள் இருதய கதவுகளை திறந்து உம்மை அழைக்கவும், நீர் அவர்களுக்குள்ளே தங்கியிருந்து அவர்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யவும் கிருபை பாராட்டும். எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒருவரோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you all.